வணக்கம் மக்களே, Bigg Boss season 9ஓட இன்னைக்கான முதல் ப்ரொமோ வந்து வந்துச்சு. இந்த ப்ரொமோவை பார்த்தா தாப்பா மனசு குளு குளுன்னு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு சாண்ட்ரா அப்புறம் பேப்பர் ஹஸ்பண்ட் பிரஜின் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் செம்ம ரோஸ்ட்டு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ப்ரொமோவை பார்த்து பார்க்கலாம். ஒரு சம்டைம்ஸ் ப்ரொமோவில் வந்து பெரிய இதாக வந்து சொல்லிவிட்டு அங்கே போனோன்னே அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சிரிக்காமல் இருந்தால் சரி. விஜய் சேதுபதி சார் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த டாஸ்க்லாம் வந்து சாண்ட்ரா வந்து ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டாங்க. இந்த முக்கியமாக சொல்லப்போனால் கனியை வந்து கிழவின்னு சொன்னதாக இருக்கட்டும், அப்புறம் வந்து விக்ரமை மாக்கிங் பண்ணார், விக்ரமும் மாக்கிங் பண்ணார், இவங்களும் அதுக்கு பதிலாக பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பூண்டை உரிச்சு உரிச்சு வீட்டு ஃபுல்லாக போடுறதா இருக்கட்டும், அது சொன்ன உடனே பிக் பாஸே திட்டுனாங்கல்ல, அது வந்து சோஷியல் மீடியாவில் செம்மையாக போணுச்சு. அதுக்கோசரம் அவரை கேட்கலாம், பிக் பாஸை பார்த்து கண்ணை திறந்து வைங்க இல்லாட்டி மூடுங்க அந்த மாதிரி ஒரு டாக்கிங் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கான ரோஸ்ட் வந்து இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறது வந்து இந்த ப்ரொமோவை பார்த்தோன்னே தெரியுது. முக்கியமாக பிரஜினுக்கும் சாண்ட்ராவுக்கும் நல்ல ரோஸ்ட் வந்து கொடுத்தே ஆகணும். ஏன்னா இப்போ விக்ரம் வந்து ஒரு அவர் வந்து இது பண்ணுறாரு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒரு கேம் விளையாடுறாங்கல்ல, அது வந்து பார்க்க நல்லா இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுற போது நிறைய பேர்த்தோட அந்த கேம் பிளேயை வந்து சேஞ்ச் ஆக்குது. சாண்ட்ராவுக்கு ஒன்றுனா பிரஜின் ஓடியாடுறது, பிரஜினுக்கு ஒன்றுனா சாண்ட்ரா ஓடியாடுறது, இது என்ன கேம் இது? ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒரு ஆளை வெளியில் தூக்கி போட்டணும். கட்டாயம் விஜய் சேதுபதி சார் இதை பற்றி கேட்கணும், விக்ரமுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாண்ட்ரா வந்து இப்போ வந்து பாரு பின்னாடி தெரியுறாங்களா, அப்படி தான் இருக்கும். பார்க்க என்ன நடக்குதுன்னு. Bye guys.